அதாவது விழிப்புணர்வு, நமக்கு விழிப்புணர்வோடு இருக்கணும், சோம்பேறித்தனம் ஏற்படக்கூடாது. அப்படின்னா என்னென்னா, நமக்கு எதிரிகள் இருக்கணும். எதிரிகள் இல்லாமல் இருந்தோன்னா நம்ம சோம்பேறி ஆகிடுவோம். அதனால் எதிரிகளும் இருக்கணும், நண்பர்களும் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளால் வந்து சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்க முடியும், காலையில் எழுந்திருக்க முடியும். காலையில் நம்ம ரொம்ப நேரம் தூங்குகிறோம் அப்படின்னா நம்ம வந்து நம்ம வந்து எதிரிகளை உருவாக்கவில்லை அப்படின்னு அர்த்தம். அதனால் வந்து எதிரிகள் வந்து நமக்கு இருக்கணும். அதே நேரத்தில் எதிரிகள்கிட்ட போயிட்டு சண்டை போடுவோம். யார் எதிரிகள் அப்படிங்கிறத ரொம்ப நம்ம யார் யார் வேணாலும் எதிரிகளாக இருக்கலாம். எதிரிகள் யாருன்னு நான் கரெக்டாக உங்களுக்கு சொல்கிறேன். நமது கொள்கைக்கு முரணான அனைவருமே எதிரிகள் தான். இப்போ உங்களுக்கு வந்து அது ஒரு மத ரீதியாக இருக்கலாம், ஏதோ ஒரு கொள்கை இருக்குது அப்படின்னா அந்த கொள்கைக்கு முரணாக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே எதிரி தான். எதிரிங்கிறதுக்காக அவங்ககிட்ட போய் சண்டை போடணும், அவங்கள அழிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் விழிப்புணர்வோடு இருப்பதற்கு அவர்கள் உங்களுக்கு தேவை. அதனால் வந்து கொள்கை இல்லாமல் வாழ்கிறவர்களுக்கு எதிரிகள் இருக்க மாட்டாங்க, அவங்க தான் சோம்பேறி ஆகிடுவாங்க. அதில் எல்லா வகையிலுமே ஒரு கொள்கைகளை உருவாக்க, கொள்கைகளை தேடுங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதுதான் உங்கள் கொள்கை. எதில் வந்து நீங்கள் உடன்படுகிறீர்களோ அதுதான் உங்கள் கொள்கை. அந்த கொள்கையை நீங்கள் தூக்கி பிடிக்கணும். இதுதான் என்னுடைய கொள்கை, இதுதான் எனது அடையாளம் அப்படின்னு நீங்கள் தூக்கி பிடிக்கணும். அப்போ தான் வந்து உங்களுடைய எதிரி யார் அப்படிங்கிறது தெரியும், நீங்கள் யாருக்கெல்லாம் எதிரிங்கிறதும் தெரியும். அப்போ உங்கள் கொள்கைக்கு முரணானவங்ககிட்ட நீங்கள் என்றைக்குமே உங்கள் கொள்கையை மட்டும் விட்டு கொடுத்துறாதீங்க. இப்போ லஞ்சம் வாங்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு கொள்கை உங்களுக்கு இருந்ததுன்னா லஞ்சம் வாங்குகிற அனைவருமே உங்களுக்கு எதிரிகளாகி விடுவார்கள். அப்போ உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ விழிப்புணர்வோடு இருப்பீங்க பாருங்கள். இங்கெல்லாம் வந்து நிறைய பேர் லஞ்சம் வாங்கிட்டு தான் இருக்காங்க, நேர்மையாகவே இருக்கிறதில்ல. பண விஷயத்தில் நீங்கள் நேர்மையாக இருந்தீங்கன்னா பண விஷயத்தில் நேர்மையாக இல்லாத அத்தனை பேரும் உங்களுக்கு எதிரிகளாகி விடுவார். நீங்கள் வந்து பண விஷயத்தில் நானும் எல்லா உலகமே அப்படி தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு பத்து ரூபா நீங்கள் லஞ்சமாக வாங்கிட்டீங்கன்னு வச்சுங்க, அந்த கூட்டத்தோடு போய் சேர்ந்துருவீங்க. உங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க, எல்லோரும் நண்பர்கள் தான். அப்போ ஏகப்பட்ட நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. எதிரிகள் எதிரிகள் வந்து எங்கேயாவது வந்துடுவாங்களோ அப்படின்னு ஒரு பயம். எதிரி யார்? யாராவது நேர்மையான ஒரு அதிகாரி அல்லது நேர்மை நேர்மையானவங்க தான் உங்களுக்கு எதிரி. அப்படி யாராவது வந்துடுவாங்களோன்னு உங்களுக்கு ஒரு பயம் வந்துடும். அவ்வளோ நண்பர்கள் இருந்தால் கூட, ஏன்னா லஞ்சம் வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க, பண விஷயத்தில் நேர்மை இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அவங்க எல்லாருமே நீங்கள் வந்து பண விஷயத்தில் நேர்மையாக இல்லாத போது அவர்கள் அனைவருமே உங்களுடைய நண்பர்களாகி விடுவார்கள். ஆனால் எதிரிகள் உங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் யாருமே பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கிறது கிடையாது. அப்போ நீங்கள் பண விஷயத்தில் நேர்மையாக இருந்தால் ஏகப்பட்ட எதிரிகள் கிடைப்பாங்க, விழிப்புணர்வோடு இருப்பீங்க. உங்களை சுற்றி இருக்கிற எல்லா பெரும்பாலானவர்கள் எதிரிகளாக உங்களுக்கு தெரிந்தால் அப்போ நீங்கள் வந்து காலையில் ரொம்ப நேரம் தூங்குவீங்களா?
சோம்பேறித்தனம் உங்களுக்கு வருமா? வராது. விழிப்புணர்வோடு இருப்பீங்க. அதனால் உழைக்கணும், தொடர்ச்சியாக உழைக்கணும், சோர்வு இல்லாமல் உழைக்கணும். ஒரு லட்சியம் உங்களுக்கு உருவாக வேண்டும் என்றால் நேர்மையை கடைபிடிங்க. நேர்மையாக இருந்தீங்கன்னா நேர்மையற்றவர்கள் அத்தனை பேரும் உங்களுக்கு எதிரி ஆகிடுவாங்க. நீங்கள் வந்து பண விஷயத்தில் நேர்மையாக இருந்தால் ஏன் உங்கள் மனைவி கூட உங்களுக்கு எதிரி ஆகிடுவாங்க. அப்போ அவங்ககிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும், அப்போ அவங்ககிட்ட நாம் என்ன நிலைப்பாடு எடுக்கணும். அதில் உங்கள் கணவன் கூட உங்களுக்கு எதிரி ஆகிடுவாங்க. நீங்கள் பண விஷயத்தில் நேர்மையாக இருந்தீங்கன்னா உங்கள் கணவன் ஒருவேளை பண விஷயத்தில் நேர்மை இல்லாதவராக இருக்கலாம். அப்போது நீங்கள் வந்து அவர் உங்களுக்கு எதிரி ஆகிடுவார். அப்போ எதிரிகிட்ட நீங்கள் எப்படி நடந்துப்பீங்க, என்ன நிலைப்பாடு எடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் யோசிக்கணும். அந் அந்த அளவுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கும். அதான் அதனால தான் நிறைய அப்போது வந்து பண விஷயத்தில் நேர்மை இல்லாதவங்ககிட்ட இப்போ வந்து பண விஷயத்தில் உங்கள் நண்பர் வந்து நேர்மையாகவே இல்லை அப்படின்னா நீங்கள் அவர்கிட்ட பழகுவீங்களா? பழக மாட்டீங்க. அப்படியே லைட்டாக பேசிட்டு ஆய் சரி sir, okay sir, bye sir அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. அப்போ சரி, உங்கள் கணவன் வந்து பண விஷயத்தில் நேர்மையாக இல்லை, நீங்கள் நேர்மையாக இருக்கீங்க, ஆனால் அவரோட அப்போ நீங்கள் குடும்பம் நடத்துவீங்களா? அப்போ அது அந்த அப்போ நீங்கள் எப்படி நிலைப்பாடு எடுக்கணும், என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் அப்போ தான் யோசிக்கணும். அப்போ ஒருவேளை பிரிய வேண்டிய அவசியம் கூட வரும். அப்போ நேர்மையாக இருக்கிறதுனால ஒரு கொள்கையை தூக்கி பிடிக்கிறதுனால எவ்வளோ நெருக்கடி வருங்க வாழ்க்கையில், எந்த அளவுக்கு நீங்கள் ரிஸ்க் எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நீங்கள் தள்ளப்ப. அதனால தான் நிறைய பேர் கொள்கைகளை கொள்கைகளை தூக்கி பிடிக்கிறது இல்லை. கொள்கைகளை தூக்கி பிடிச்சா இந்த மாதிரி ரொம்பவும் தயவுதாட்சணியம் இல்லாமல் சில முடிவுகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் ரிஸ்க் எடுக்க வேண்டியிருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், பேசாமல் நேர்மையற்ற வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு கொள்கை இல்லாமல் வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் கொள்கை இல்லாமலே வாழ்வதற்கு அதுதான் காரணம். ஏன்னா கொள்கையோடு வாழும்போது கடினமான முடிவுகளை எடுக்க வேண்டிய கடினமான முடிவுகளை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும், நிர்பந்தம் ஏற்படும், நெருக்கடி ஏற்படும். அந்த நெருக்கடிக்கு பயந்து போய் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, கொள்கைக்குள்ளெல்லாம் போகிறதே கிடையாது. மதம்னு மதம்ங்கிற கொள்கையை மட்டும் ஏன் தூக்கி பிடிக்கிறாங்க? ஏன்னா அங்கே நிறைய கூட்டம் இருக்குது, நிறைய பேர் உறவினர் நண்பர்கள் கிடைப்பாங்க. மதம் என்கிற அந்த வட்டத்துக்குள்ளே போயிட்டீங்க, அந்த கொள்கைக்குள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் உறவினர் கிடைப்பாங்க, நண்பர்கள் கிடைப்பாங்க கிடைப்பாங்க. அது அதனால சரி மதத்தோடு இருந்துக்கிறாங்க. அந்த உறவுக்கு ஆசைப்பட்டு, அந்த ந நட்பு உறவு முறைக்கு ஆசைப்பட்டு நிறைய பேர் நண்பர்களாக இருக்காங்க அப்படிங்கிற ஆசைப்பட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, மூட நம்பிக்கையாக இருந்தாலும் பரவாயில்ல அதை ஏற்றுக்கலாம். ஆனால் நீங்கள் பண விஷயத்தில் நேர்மையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் எதிரி ஆகிடுவாங்க. நிறைய பேருக்கு பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கிறது கிடையாது. அப்போது வந்து எங்கே நண்பர்கள் கிடைப்பாங்களோ அதுக்கு அவங்க மாறிடுறாங்க, கொள்கையை மாற்றிக்கிறாங்க. நண்பர்கள் எங்கே அதிகமாக இருக்காங்களோ அங்கே கொள்கையோட ஊரோட ஒத்து போ போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி கொள்கைகளை அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறாங்க.
இந்த மாதிரியும் கொள்கைகளை வகுத்து. ஆனால் நமக்கு என்ன பிடிக்கும், நம்ம வந்து நம்முடைய கொள்கைக்கு மற்றவங்க உடன்படலையா, நம்ம தனித்து நிற்கிறோமா, அப்படி இருந்தாலும் அந்த கொள்கை தான் மேலானது அப்படின்னு சொல்லிட்டு கொள்கையை நீங்கள் நம்பணும். அப்போ தான் வந்து நீங்கள் வந்து விழிப்புணர்வோடு இருப்பீங்க, சோம்பேறி ஆக மாட்டீங்க, நல்லா உழைக்க உழைப்பதற்கு ஆர்வமாக இருப்பீங்க, உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். அதனால் உங்களுக்கு பிடிச்சது, உங்களுக்கு உடன்பாடுடைய கொள்கைகளை நீங்கள் தேடணும், எதுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அதில் நீங்கள் நிற்கணும். நின்னா தான் விழிப்புணர்வோடு வாழ முடியும். நிறைய எதிரிகள் உங்களுக்கு வேணும். உங்கள் கொள்கைகளை நீங்கள் கடைபிடிக்கலை, உங்கள் கொள்கைகள் எதுன்னே உங்களுக்கு தெரியல, உங்கள் கொள்கைகள் எதுன்னு தெரிஞ்சாலும் நீங்கள் அதை மதிக்கலை, அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னாக்கா நீங்கள் தோற்று போயிட்டீங்க. உங்கள் எதிரிகள்கிட்ட நீங்கள் தோற்று போயிட்டீங்க. உங்களுக்கு எதிரான கொள்கைகள் இருக்குல்ல, அதுக்கிட்ட நீங்கள் தோற்று போயிட்டீங்க. உங்கள் எதிரிகள் அவங்கக்கிட்ட நீங்கள் தோற்று போயிட்டீங்க. நீங்கள் ஜெ உங்கள்கிட்ட வீரம் இல்லை, நீங்கள் ஒரு கோழை என்பது நிற கோழைகள் தான் சோம்பேறித்தனம். கோழைத்தனத்தோட வெளிப்பாடு தான் சோம்பேறித்தனம். நம்ம கோழை ஆகிட்டோம், நம்ம தோற்று போயிட்டோம், நமக்குன்னு ஒரு கொள்கை இல்லை. அதனால தான் வந்து கொள்கையை வந்து பிடிக்கணும். கொள்கையை பிடிச்சாதான் நீங்கள் வீரத்தோடு வாழ முடியும். விழிப்புணர்வோடு வீர வீரமுடையவர்கள் தான் வந்து காலையில் எந்திப்பாங்க, ரொம்ப நேரம் தூங்க மாட்டாங்க, சோம்பேறியாக இருக்க மாட்டாங்க. அதனால் வந்து கோழைகள், அப்போ வீரங்கிறது என்னது, அப்போ தான் வந்து ஆரோக்கியம், அப்போ தான் நோய் எதுவும் வராது. நோய் நோய்களை உள்ளே விடக்கூடாது, நோய்களை நமது உடலுக்குள் அனுமதிக்கக்கூடாது. நோய்கள் தான் எதிரிகள். நமக்கு எதிரான அந்த கொள்கைகள் இருக்குல்ல, அதுதான் நமக்கு எதிரிகள் அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம்.